ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒருமுறை காஞ்சி மகா சுவாமிகள் மூக்கின் மீது விரல் வைத்தபடி யோசனையில் ஆழ்ந்த கோலத்தில் ஐயப்பன் சிலை ஒன்று இருந்ததையும் பின்னர் விரலை எடுத்துவிட்டு இயல்பாக கையை வைத்து கொண்டதுமான அபூர்வ தகவல் ஒன்றை சொல்லத் தொடங்கினார். ஒரு ஊரில் மூக்கின் மேல் விரல் வைத்துக்கொண்டு சிந்தனையில் ஆழ்ந்தபடி ஐயப்பன் சிலை ஒன்று இருந்தது. சமஸ்கிருத கவிஞரான மகான் அப்பைய தீட்சிதர் அதை கண்டு காரணத்தை விசாரித்தார். சிற்பியின் கனவில் தோன்றிய ஐயப்பன் இந்த கோலத்தில் காட்சி அளித்ததாகவும் அதன்படியே சிலை செய்யப்பட்டதாகவும் மற்றவர்கள் தெரிவித்தனர். ஐயப்பன் எது குறித்து சிந்தனையில் ஆழ்ந்துள்ளார் என்பதை சரியாக தெரிவித்தால் சிலை தானாகவே விரலை எடுத்து சரியாக வைத்துக் கொள்ளும் என்று ஊர் மக்கள் கூறினர். ஐயப்பன் ஏன் இப்படி இருக்கின்றார் என தீட்சிதர் ஆழ்ந்து யோசித்தார். இதனை பற்றி ஒரு ஸ்லோகம் எழுதினார். அதில் ஐயப்பனின் தந்தை சிவன். எனவே தந்தையின் மனைவியான பார்வதியை ஐயப்பன் அம்மா என்று கூப்பிடுவார். மோகினியாக மாறிய விஷ்ணு ஐயப்பனின் தாய். அவரையும் அம்மா என்று கூப்பிடலாம். ஆனால் விஷ்ணுவின் மனைவியான லக்ஷ்மியை எப்படி கூப்பிடுவது? ஐயப்பனுடைய தாயின் பத்தினி அவள். அம்மா தாயின் மனைவியை என்ன என்று சொல்லி அழைப்பது என்று சிந்தனையில் ஆழ்ந்துள்ளதாக தீட்சிதர் தெரிவித்தார். இதை சொன்னதும் விரலை எடுத்துவிட்டு வழக்கம் போல தன் கையை முழங்காலில் வைத்தபடி உட்கார்ந்தார் ஐயப்பன். பக்தர்கள் இப்படியும் அதிசயம் நிகழுமா என தங்களின் மூக்கின் மீது விரல் வைத்து வியந்தனர். இதை கண்ட மகா சுவாமிகள் குழந்தை போல கலகலவென சிரித்தார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.